நண்பா எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. நான் தான் உங்கள் திருவள்ளூர் மீனவன் பேசுகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து என்ன தெரியுமா நண்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி வலை வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80-90 பேருக்கு மேலே கேட்டிருந்தாங்க நண்பா. மணி வலை வந்து என்கிட்ட மணி வலை வந்து நான் வந்து வெள்ளை கலர் வலை தான் வச்சுருந்தேன், அது உங்களுக்கே தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பச்சை கலர் வலை வந்து இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கியாச்சு நண்பா. வாங்கின உடனே ஒரு நண்பர் ஒருத்தர் 3 கிலோ வலை வந்து நமக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறாரு. அது கட்டியே முடிச்சாச்சு. வந்த உடனே அது கட்டியே முடிச்சாச்சு நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோ வலை 45 அடி இல்லை 50 அடி வரும் நண்பா. இந்த வலை லாங்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைட்டு வந்து பார்த்திங்கன்னா 15 அடி வரும் நண்பா. ஹைட்டு வந்து 15 அடி. இப்போ வந்து நம்ம என்னென்னா இப்போ வலை வந்து புது வலை வந்துடுச்சு நண்பா. 70 கிலோ வலை வந்துருக்குது நண்பா. இப்போ மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை கலர் வலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 கிலோ வலை நமக்கு வந்துருக்குது நண்பா. நம்ம வலை வேணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிச்சின்னு நீங்கள் என்ன ரேட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி விசாரித்து கேட்டு வாங்கிக்கலாம் நண்பா. அதனால தான் நான் இப்போ சொல்ல வந்தேன். நீங்கள் பாருங்கள், இந்த வலையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியிலையோ குளத்துல அந்த மாதிரி சேத்துல நிறைய இடத்துல உள்ள நண்பா. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ 15 அடி ஹைட்டுன்றதுனால சாதாரணமாக ஒரு நார்மலாக இருக்கிற ஹைட்டில் தண்ணி ஆழமாக இருக்கிற இடத்துலலாம் விட முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஆழம் கம்மியாக இருக்கிற இடத்துல அப்படி தான் நம்ம விட முடியும். கொஞ்சம் ஆழம் அதிகமாக இருந்ததுன்னா நல்லா மீன் பிடிக்க தெரிஞ்சுதுன்னு வச்சிங்களேன், ஒரு 5 பேர் 6 பேர் சேர்ந்து மீன் பிடிக்கிறோம் என்னமோ பார்த்திங்கன்னா அது கம்பல்சரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா 20 அடி ஹைட்டு போட்டால் நமக்கு கரெக்டாக இருக்கும் நண்பா. ஆமாம், இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ சிம்பிளாக பிடிக்கிறது, கரை ஒட்டில் வச்சு அந்தமாரி பிடிக்கிறது தான் நண்பா இந்த வலை வந்து. பாருங்கள் எப்படி பிரித்து எடுத்துன்னு போகிறோம் பாருங்கள். சிம்பிளாக இருக்கும் வலை. நம்ம கரை ஓட்டில் வச்சு அழகாக அப்படியே சுற்றி பிடிச்சிக்கலாம். விரால் இப்போ பாசை கீசை இருக்கும் பார்த்திங்களா, ஓரத்தில் இப்போ அந்த தாமரை கொடிங்க அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இடத்துல அழகாக ரவுண்டு பண்ணி இந்த 50 அடி வலையை அப்படியே ரவுண்டு பண்ணி அப்படியே பிடிச்சிக்கலாம். விரால் இருந்தாலும் சரி, கண்டை இருந்தாலும் சரி, ஜிலேபி இருந்தாலும் சரி, மொத்தமாக அப்படியே வந்துடும் நமக்கு. அந்த வலையோட லாங்கு பாருங்கள், இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த வலையோட லாங்கு அவ்வளோ அருமையான ஒரு நல்ல ஒரு நல்லா இருக்குது வலை பார்க்குறதுக்கு. வலை வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஒரு அந்த வெள்ளை கலர் வலையோடு இந்த வலை பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, கலராக இருக்கும். ஆமாம், ஈயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்கு ஒரு ஈயம். அந்த ஈயம் வந்து பார்த்திங்கன்னா தக்கை வந்து பார்த்திங்கன்னா 2 அடிக்கு ஒரு தக்கை, புரியுதுங்களா? 2 அடிக்கு ஒரு தக்கை. இந்த வலையோட கண் வந்து சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 42 mm. அதாவது வந்து பார்த்திங்கன்னா 42 mmனா நிறைய பேருக்கு தெரியாது. 2 விரல் 2 கண் வலை அப்படின்வாங்க. ஆமாம், 2 விரல் சொன்னாலே நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிடும். 2 விரல் உள்ளே போகிற மாதிரி அந்த கேப் இருக்கும். அந்த வலையோட கேப் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ தொழுவு இருக்குது பாருங்கள். ஆமாம், கரெக்டாக 50 அடி நண்பா இந்த வலையோட லாங்கு வந்து பார்த்திங்கன்னா. பாருங்கள் எவ்வளோ தொழுவு இருக்குது பாருங்கள்.
இந்த மாதிரி தான் நண்பா நம்ம வலை கட்டி இந்த மாதிரி தான் சேல்ஸ் பண்ணுறோம் நம்ம. ஆமாம், கன்னி வலையாக இருந்துக்கிட்டோம். அது கன்னி வலைனா நைட்டில் வலை விட்டு காலையில் போய் எடுப்பாங்க பார்த்திங்களா, அந்த வலை. அது கண்டை வலை, ஜிலேபி வலை, விராலுக்கு தனியாக இருக்குது வலை. அந்த மாதிரி வலையை நம்ம வந்து போட்டு தரோம். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணு வலை ஜாயின் பண்ண மாதிரி வலை நிறைய பேர் கேட்குறாங்க. 3 வலை ஜாயின் பண்ண மாதிரி வலை தான் கேட்குறாங்க. அது வந்து நமக்கு இப்போ இந்த வலையை சிங்கிள் வலையை நிறைய ஆர்டர் இருக்கிறதுனால அந்த 3 வலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளால் வந்து போட முடியல நண்பா. அது ஃபஸ்ட்டில் வந்து ஃப்ரீயாக இருந்தது, அது போட்டுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுவே நிறைய வேலை நமக்கு, நிறைய பேர் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. மணி வலைக்கு மட்டுமே ஒரு 80 பேர் 90 பேர் நமக்கு இருக்கிறாங்க நண்பா. நான் இப்போ இந்த வீடியோ எடுத்து போகிறதுக்கு காரணமே இப்போ அவங்களுக்காக தான். நான் நிறைய பேர் கால் பண்ணினே இருந்தாங்க. ஆனால் வலை வந்துச்சுன்னா நானே வீடியோ எடுத்து போகிறேன்னா அப்போ நீங்கள் கேட்டு வாங்கிக்கணும் அப்படி சொல்லி தான் நான் இப்போ இந்த வீடியோ எடுத்து போடுறேன் சிம்பிளாக. இப்போ நண்பா அந்த மாதிரி நம்ம வலையை எடுக்கும்போது அது மாதிரி மேலே கீழே 2 மணியுமே அப்படி கோத்துக்கலாம். இந்த ஒட்டில் நம்ம சேர்த்து அனுப்பிச்சிட்டோன்னு வச்சிங்களா, இந்த மாதிரி தான் நம்ம வந்து அதுக்கு எடுக்க வேண்டியது இருக்குமே. அது மேல் மணி கீழ் மணியும் அப்படியே சேர்த்து அணைச்சி அப்படியே ஏற்றோம்னா நம்ம அந்த கீழே இருக்கிற சுருக்கத்தில் அது வந்து பார்த்திங்களா பின்னாடியே அந்த சுருக்கத்தில் வந்து மீன் வந்து அது உள்ளே இருக்கும். நம்ம அப்படியே ஏற்றுக்கலாம். அந்த பக்கம் வந்து இதே மாதிரி சேர்த்துன்னு வரணும். இந்த பக்கம் நம்ம இதே மாதிரி சேர்த்து கரையில் எத்துமே பார்த்தோம்னா அந்த மடிப்பில் வந்து பார்த்திங்கன்னா மீன் மொத்தமே விராலாக இருக்கட்டும், கண்டையாக இருக்கட்டும், ஜிலேபியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து மாட்டியிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அது தூரம் பார்த்திங்கன்னா அந்த சுருக்கத்திலே மாட்டியிருக்கும் மீன் வந்து பார்த்திங்கன்னா. ரொம்ப ஆழத்தில் வைக்க முடியாது. வைக்கிறதா இருந்தால் ஒரு 7 அடி ஆழத்தில் 8 அடி ஆழத்தில் வைக்கலாம். ஆமாம், அதுக்கு மேலே ஆழத்தில் இந்த வலையை வந்து வைக்க முடியாது. ஏன்னா வலையோட ஹைட்டே வந்து பார்த்திங்கன்னா 15 அடி தான். அதுக்காக நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், அது ஹைட்டு உங்களுக்கு இப்போ ஃபுல் ஹைட்டு தெரியும் பாருங்கள். அவ்வளோதான், இதுதான் சத்தியம். வேறு ரோட்டில் எனக்கு நமக்கு வந்து இடம் அந்தளவுக்கு இல்லை நண்பா. பின்னாடி சைடு எங்கள் வீடு பின்னாடி சைடு ஃபுல்லாக ஏரி தண்ணிங்க ஃபுல்லாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த தெருவில் தான் நம்ம இருக்கணுமே. நான் இருக்கிற தெருவில் தான் நம்ம எடுத்துக்கணுமே. அதே மழை பெஞ்சால் இந்த தெருவிலே வந்து பார்த்திங்கனாலே இந்த வண்டியில், அதாவது நம்ம இடுப்பளவு வரும் நண்பா தண்ணி. இந்த நம்ம நிற்கிற இடத்துலையே அவ்வளோ தண்ணி வரும். அதனால் நமக்கு வந்து வலை பிரித்து விட்றதுக்கு செய்கிறதுக்கும் எந்த ஒரு இடமும் அந்தளவுக்கு வசதியாக இல்லை. அந்த தெருவிலே தான் நான் வலை பிரிக்கிறது செய்கிறது எல்லாமே அந்த தெருவில் தான் நண்பா. யாராவது தப்பாக நினச்சிக்கோனா என்ன வலை எப்போ பார்த்தாலும் இந்த சந்திலேயே இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. நமக்கு இடம் வந்து அந்தளவுக்கு வசதி இல்லை நண்பா. சிம்பிளாக இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 பேர் இருந்தாலே போதும் நண்பா. ஆமாம், 50 அடி ஒரு லாங் இருக்குதுன்னா வலை 2 பேர் இருந்தாலே போதும். சிம்பிளாக வலையை விட்டு ஆளுக்கு 10 கிலோ 10 கிலோ மீன் பிடிச்சிடலாம். ஒரு ரவுண்டு வச்சாலும் ஆளுக்கு 10 கிலோ 10 கிலோ மீன் பிடிச்சிடலாம். நல்லா ஒரு இடமா இருந்ததுன்னா, நல்லா செடி முள்ளாக இருந்தால் கூட சரி நண்பா, இந்த வலை நல்லா தாங்கும். அதுக்காக தான் இப்போ நான் இந்த மாதிரி வலை வாங்கியிருக்கிறேன். நல்லா முள் இருந்தால் கூட சரி நல்லா தாங்கும். வலை வந்து அந்தளவுக்கு வந்து கிழியாது. அதே வந்து கண்டை கண்டி இருந்ததுன்னா 10 கிலோ கண்டை வரைக்கும் இது தாங்கும். ஆமாம், நல்லா ஒரு அந்தளவுக்கு நைஸும் கிடையாது, ரொம்ப மோட்டாவும் கிடையாது. விரால் மட்டும் சுற்றிக்கும் அப்படியே.
பாருங்கள், அதுதான் இந்த வலையோட ஹைட்டு, ஃபுல் ஹைட்டு. இதுதான் நம்ம வலை கட்டி வந்து சேல்ஸ் பண்ணுறோம். இந்த வலை வந்து நான் காலையில் கட்ட ஆரம்பித்தேன் நண்பா. சாயந்தரம் ஆகி போச்சு இந்த வலை கட்டி முடிக்கிறதுக்குள்ளே. 2 பேர் சேர்ந்து கட்டினோம், நானும் என் பசங்களும் 2 பேர் சேர்ந்து கட்டினோம். அதுவே சாயங்காலம் ஆயிடுச்சு. நல்லா 20 கிராம் ஈயமும் 10 கிராம் ஈயமும் ரெண்டும் கலந்து போட்டிருப்போம் நண்பா. ஆமாம், 20 கிராம் ஈயமும் போட்டிருப்பேன், 10 கிராம் ஈயமும் போட்டிருப்பேன். அப்போ தான் ரொம்ப வந்து சேத்தை வந்து பிடிக்காது. 20 கிராம் ஈயம் சேத்து உள்ளே போவோம், அந்த 10 கிராம் ஈயம் சேத்துக்கு மேலே இருக்கும். நம்ம வலிக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக வராது, சேத்தெல்லாம் வலிச்சின்னு ரொம்ப டைட்டாக வராது. ஆமாம், அதனால தான் நம்ம இந்த மாதிரி போடுறோமே. இங்கே பாருங்க நண்பா, இதுதான் நண்பா நான் ஆர்டர் பண்ணி வாங்கின அந்த வலை. இப்போ காட்டுவோம் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ இது வந்து நான் கட் பண்ணி எடுத்துருவோம் நண்பா. இப்போ வந்து இது 3 கிலோ வலை, 3 கிலோ வலை இப்போ 15 அடி ஹைட்டுனா நான் 15 அடி ஹைட்டு மட்டும் எடுத்து அப்படியே கட் பண்ணிவிடுவேன். அது 20 அடி ஹைட்டு வேணும் எனக்கு அப்படின்னாங்கன்னா அது 20 அடி வச்சு கட் பண்ணிவிடுவேன். இந்த மாதிரி தான் நண்பா 3 கிலோ 4 கிலோ 5 கிலோன்ட்டு நான் தனித்தனியாக பிரித்து எடுத்து வச்சுப்பேன். பாருங்கள் எவ்வளோ வலை இருக்குது பாருங்கள். மொத்தம் இது வந்து பார்த்திங்கன்னா 70 கிலோ வலை நண்பா இது பண்டலு. ஆமாம், நமக்கு கேரளாலேருந்து வருது நண்பா இந்த வலை. நல்லாயிருக்கு நண்பா வலை. இது ரொம்ப குவாலிட்டியான வலை தான், சூப்பர் வலை இது. நான் ஆர்டர் கொடுத்து 3 வாரம் ஆயிடுச்சு நண்பா. 3 வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அத்தனை பேர் கால் பண்ணிட்டாங்க மணி வலைக்கு. இப்போ இந்த மணி வலை போடுறேன். பார்க்குற நண்பர்கள் நீங்களே இப்போ ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணாலும் நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அவ்வளோதான் நண்பா, இதுதான் அந்த மணி வலை, நீங்கள் கேட்டிருந்த மணி வலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா. முக்கியமாக பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். திருவள்ளூர் மீனவன், நன்றி.